அனைவருக்கும் வணக்கம். நான் Karpagam Rajesh. Welcome to my podcast the voice of Vayadi Karpagam. இது நானா வச்ச பேர் இல்ல, தானா வந்த பேரு.
நம்ம கிட்ட ஒரு கண்ணாடி டம்ளரும் இருக்கு, ஒரு பிளாஸ்டிக் டம்ளரும் இருக்கு. நம்ம ரெண்டையும் ஒரே மாதிரி ஹேண்டில் பண்ணுவோமா? அந்த டம்ளரை எடுக்கும் போதாகட்டும், இல்லை கீழே வைக்கும் போது, இல்லை கழுவி வைக்கும்போது, எல்லாம் பண்ணும் போதும் அந்த கண்ணாடி டம்ளர் மேல நமக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கும். பிளாஸ்டிக் டம்ளர்னா கழுவி டப்புன்னு அப்படியே வச்சிருவோம். கண்ணாடி டம்ளர்னா அதை கொஞ்சம் உஷாரா மற்ற பாத்திரத்து மேல இடிக்காம அதை அந்த செல்ஃப்ல அது இடத்துல கொண்டு வைக்கிற வரைக்கும் நம்ம அது மேல ஒரு கான்சியஸா இருப்போம். எதற்காக? கீழே விழுந்தா உடஞ்சிரும், கையில குத்துனா ரத்தம் வரும், அப்புறம் அதை க்ளீன் பண்றது கஷ்டம், நம்ம ஆசை ஆசையா பார்த்து வாங்கியிருப்போம், டிசைன் பிடிச்சிருக்கும், நிறைய ரீசன்ஸ் இருக்கும். ஆனா கடைசியில என்னன்னா அது வந்து உடஞ்சிரும், திருப்பி கிடைக்காத அந்த பொருள், அதனால அதை பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு கான்சியஸ் இருக்கும். இதே கவனத்தை நம்ம கிட்ட இருக்க எல்லா பொருள் மேலேயும், எல்லா நம்ம நோக்கி வர எல்லா வாய்ப்புகள் மேலேயும், இல்ல நம்ம சுத்தி இருக்க எல்லா உறவுகள் மேலேயும் நம்ம கவனமா கையாண்டோம்னா, எப்படி அந்த கண்ணாடி டம்ளர் நம்ம பத்திரமா பாத்துக்கிறோமோ அதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பத்திரமா பாத்துக்கலாம். நம்ம நோக்கி வர ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இதுதானே, இதை அப்புறம் பாத்துக்கலாம், இந்த வேலையை அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு விடாம எல்லாத்துலயும் ஒரு ஒரு கவனம் வைக்கணும். இவன் ஃப்ரெண்டு இவன் தானே, இவங்க தானே, இவங்க எப்ப பார்த்தாலும் இவன் தான் ஃபோன் பண்ணிட்டே இருப்பாங்க, அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் லைக் தட்டா யாரையுமே ட்ரீட் பண்ணாம எல்லாருக்குமே ஒரு அட்டென்ஷன் கொடுத்து எல்லார் மேலேயும் ஒரு கவனம் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நமக்கு எல்லாமே வந்து வேற லெவல்ல தான் நடக்கும். நிறைய பேரு வியாபாரத்துல ஆகட்டும், இல்ல அவங்க டெய்லி நடைமுறையில ஆகட்டும், இது ஒரு சின்ன விஷயம், இதை அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அதை கேர் பண்ணாம விட்டாங்கன்னா அதால வந்து பெரிய விளைவுகளை நம்ம வந்து சந்திக்க நேரிடும். ஒண்ணும் இல்லை, இப்ப நம்ம வந்து டெய்லி சலிச்சுக்கிறோம், இதே ரொட்டீன், காலையில எந்திரிக்கிறோம், சமைக்கிறோம், வேலைக்கு போறோம் அப்படின்னு சொல்லி நம்ம சலிச்சுக்கிறோம் இல்லையா? ஜஸ்ட் லைக் தட்டா அந்த ரொட்டீன் மேல ஒரு ஈடுபாடே இல்லாம நம்ம வந்து நிறைய பேர் வந்து லைஃப் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த வாழ்க்கை எவ்வளோ பேருக்கு ஒரு பெரிய கனவா இருக்கு, யோசிச்சு பாருங்க. நம்ம இப்ப இருக்கிற வீடு எத்தனையோ பேருக்கு கனவா இருக்கும். நம்ம போட்டிருக்க ட்ரெஸ், இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் நம்ம ஒரு நாள் போட்டுற மாட்டோமா அப்படிங்கிறது நிறைய பேர் கனவா இருக்கும். நம்ம பாக்குற வேலை இல்லாம எவ்வளவு பேர் இருப்பாங்க, ஐயோ இந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்காதா நமக்கு அப்படின்னு சொல்லி கனவா இருக்கும். ஸோ அடுத்தவங்களோட கனவு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அது நம்ம கையில இருக்கிறதுனால நமக்கு அது எப்படி தெரியுது? ரொம்ப சரி இதானே, நம்ம டெய்லி இதே பண்றோம், இதே பஸ்ல போறோம், இப்படி ட்ரெயின்ல போறோம், இந்த வேலை பாக்குறோம், இந்த சமைக்கிறோம், தூங்குறோம், அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி ரொட்டீனா போகுது. அதனால நம்ம கிட்ட இருக்க பொருளோட மதிப்பை நம்ம உணர்ந்து நம்ம பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், எப்பவுமே நம்ம அப்படிதான் இருக்கணும். இப்படி பல பேரோட ஒரு கனவு வாழ்க்கை தான் நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம வீடு, வேலை எல்லாமே.
வார வாரம் இந்த வாயாடியோட பாசிட்டிவ் டேக்அவேவை கலெக்ட் பண்ண மறந்துடாதீங்க.